Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிஸியான வியாழக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் எல்லாரும் வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கன்ட்டு. அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலே வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ கொஞ்சம் போயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து லைக் பண்ணவே இல்லை. அறுபது லைக்கு எழுபது லைக் தான் இருக்கு. கண்டிப்பா வந்து வீடியோ பாக்குறவங்க ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபுல் வீடியோவும் பாருங்க. ஆஹ் போன வீடியோ ஸ்கூல் வந்து அனுப்புற அன்னைக்கு முத நாள் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுல தெளிவா வந்து சொல்லியிருந்தேன், பெரியவன் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் போறான், சின்ன வந்து செவன்த் போறான்ட்டு. அதுக்கப்புறம் அதுல ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வந்து என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதுல இருந்தே தெரியுது வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாக்குறதுனாலதான் வந்து நான் சொல்றதெல்லாம் வந்து தெரியல. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும். இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, அந்த வியாழக்கிழமை மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப பிஸியா இருப்பேன். அன்னைக்கு எந்த வேலையும் வந்து என்ன செய்யும் சொல்லக்கூடாது. எனக்கு வந்து பூஜைக்கான நாள் அது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பூஜைக்கான நாளா வந்து ஒதுக்கிடுவேன். அதனால காலையிலே வந்து பூஜை வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு வந்து மாவு அரைக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து நான் இழுத்து போட்டு செய்ய மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு பூஜைக்கான வேலைகளே கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த வேலையோட இதெல்லாம் வந்து செய்யறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கே வந்து அலுப்பு தட்டமா இருக்கும்ன்றதால முடிஞ்ச வரைக்கும் வேற எந்த வேலையும் அன்னைக்கு இழுத்து போட்டு செய்யற மாதிரி பாத்துக்க மாட்டேன். இன்னைக்கு பசங்களுக்கு லஞ்சு செய்யறப்பவே பாத்தீங்கன்னா மாங்காய் சாதம் வெண்டைக்காய் ஃப்ரை வந்து பண்ணி வச்சுட்டேன். கிச்சனுமே வந்து கிளீன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து கிச்சன்ல வந்து வேலை கிடையாது. பூஜை ரூமுக்கு வந்துட்டா பூஜை வேலைகள் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது பூஜை ரூம் போட்டோலாம் எடுத்து கிளீன் பண்ணி, நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை லட்சுமி குபேர பூஜை வந்து பண்றதுக்காக அன்னைக்கு வந்து போட்டோலாம் எடுத்து கிளீன் பண்ணலான்றதுக்காக அதையுமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஆஹ் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்க குலதெய்வ போட்டோவே காணாமே அப்படின்ட்டு. ஆஹ் குலதெய்வ போட்டோ இல்லாம எப்படி இருக்கும், அங்காளம்மன் தான் எங்களோட குலதெய்வம். அது கூடவே வந்து குலதெய்வ சொம்பு வந்து வச்சிருப்பேன். இப்ப போட்டோ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. பூஜை ரூம் எப்பவுமே கிளீன் பண்றப்ப அந்த ஒட்டனை அடிச்சு கிளீன் பண்றப்ப பாத்தீங்கன்னா போட்டோ எல்லாம் எடுத்துட்டு கிளீன் பண்ணிடுவேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து லட்சுமி குபேர பூஜை பண்றப்ப நம்ம பூஜை ரூமே கொஞ்சம் பல பலன் இருந்தாதான் நம்ம பூஜை ஏதாவது ஒரு பூஜை வந்து ஸ்பெஷலா செய்யறோன்னா அப்பதான் கொஞ்சம் திருப்தியா இருக்க மாதிரி இருக்குன்றதால இன்னைக்கு எல்லாமே எடுத்துட்டு வந்து கிளீன் பண்ண போறேன். இது வந்து கிளீன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டரை ஆயிப்போச்சு. இல்லைன்னா கொஞ்சம் காலையிலேயே வந்து ரெடி பண்ணா எனக்கு கரெக்டா இருக்கும். மணி ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டா ரெஸ்ட் எடுத்துட்டு தான் செய்வேன். ஒரே ஐடியா செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலையிலேயே வேலையை ஆரம்பிச்செல்லாம் நினைச்சிருந்தேன். கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வந்ததால பாத்தீங்கன்னா டைம் ஆயிப்போச்சு. பன்னெண்டரை மணிக்கு மேலதான் ஆரம்பிச்சிருந்தேன். எப்பவுமே நீங்களுமே அந்த வெள்ளிக்கிழமைக்கான பூஜை வேலைகள் செய்ய போறீங்கன்னா அது வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் அன்னைக்கு எதுவுமே மாவு அரைக்கிறது, துணி ரொம்ப அதிகமா துவைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இல்லாம முன்னாடி நாளே செஞ்சு வச்சுட்டா அன்னைக்கு வந்து செய்யறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு டயர்டு இல்லாம இருக்கும். நம்ம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி நம்ம செய்யணுமா அப்படின்ற மாதிரி வந்து வந்துரும். அதனால வந்து அன்னைக்கு வந்து வேலையை வந்து இந்த மேட்டு துவைக்கிறதா இருக்கட்டும், மாவு அரைக்கிறது, இதெல்லாம் வந்து முன்னாடி நாளே வந்து செஞ்சு வச்சிருங்க. அன்னைக்கு பூஜை வேலைக்கு அந்த வேலையை மட்டும் நம்ம செஞ்சாலே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நம்ம மன நிறைவா வந்து செய்யற மாதிரி இருக்கும். எனக்கு எப்பவுமே வியாழக்கிழமை தான் வெள்ளிக்கிழமை மாதிரி இருக்கும். ஆனா வெள்ளிக்கிழமை பூஜைக்கான வேலைகள் எல்லாமே வியாழக்கிழமை தான் செஞ்சு வச்சிருவோம். அதனாலதான் காலையிலேயே எந்திரிச்ச உடனே நம்ம குளிச்சுட்டு உடனே பூஜைக்கான வேலைகள் வந்து செஞ்சு ஆறு டு ஏழு வந்து படைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருக்கு. எதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு பூஜையா இருந்தாலும், இந்த இப்ப விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், ஆயுத பூஜையா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் முந்தின நாளே வந்து செஞ்சு வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த பூஜை செய்யற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலை செஞ்சு செஞ்சு அந்த வேலை செய்யறதுலயே நம்மளுக்கு டயர்ட் ஆகி ஒரு மாதிரி கடுப்பாயிடும். இதெல்லாம் நம்ம செஞ்சு டயர்ட் ஆயின பிறகு சாமி கும்பிட்றப்ப பாத்தீங்கன்னா நம்ம எதுக்காக சாமி கும்பிடுறோம், நம்ம வந்து நல்லா இருக்கணும், இந்த வேலையெல்லாம் நம்ம அதிகமா அன்னைக்கு செஞ்சு நம்ம சாமி கிட்ட என்ன கேட்கறோமோ அதை வந்து மறந்து டயர்டாகி நம்ம அதை கேட்கவே மாட்டோம். அதனாலதான் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் ஸ்பெஷலான நாள்னா முன்னாடி நாளே வந்து செஞ்சு வச்சுக்கணும் பெரியவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே நம்ம பூஜைக்கான வேலைகளை முன்னாடியே செஞ்சு வச்சுட்டா சாமி கிட்ட என்ன கேட்கணுமோ அது மன நிறைவா நம்ம கேட்டு பூஜையை வந்து நம்ம திருப்தியா பண்ணாம இருக்கும். அதனாலதான் முன்னாடி நாளே செய்யறதுல எந்த தப்பும் கிடையாது. ஒரு நாள் முன்னாடியே நம்ம அன்னைக்கு செய்ய போறத முன்னாடியே நம்ம செஞ்சு வைக்க போறோம், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த பெருமாளும் தாயாரும் இருக்கிற போட்டோ வந்து திருப்பதியில இருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். லாஸ்டா ஒரு வீடியோல கிளீன் பண்ற வீடியோல வந்து சொல்லியிருந்தேன், மழை தண்ணியில வந்து ஊறி ஊறி பின்னாடி பக்கம் வந்து ஒரு மாதிரி ஆயிப்போச்சு, இந்த பெண்ட் ஆயிப்போச்சு, எல்லா போட்டோவும் அப்படிதான் ஆயிப்போச்சு அந்த ஓதம் காக்கிறதுனால. ஒரு சிலர் பின்னாடி பக்கமா சிலோட்டை போட்டி அதுக்கப்புறம் வந்து மாட்டி வைங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னுமே வந்து ஒட்டலை நான் அந்த மாதிரி மழை வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒட்டி வந்து மாட்டணும். அந்த போட்டோ வந்து பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம், ரொம்ப ஆசையா வாங்கிட்டு வந்தோம். அது பெண்டான உடனே மனசே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதை தான் இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டேப் ஒட்டி தான் மாட்டணும். ஃபர்ஸ்ட் வந்து பூஜை ரூம் கிளீன் பண்றப்ப பாத்தீங்கன்னா பூஜை ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு துணி இருக்கு இல்லையா, அந்த ஆஹ் சாமி வைக்கிற ஸ்டாண்ட் எல்லாம் வந்து பச்சை கலர் துணி, சாய்பாபாவுக்கு இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து அதை வந்து அலசி போட்டுட்டா அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்து எல்லாமே செட் பண்றப்ப பாத்தீங்கன்னா காஞ்சி ரெடியா இருக்குன்றதால ஃபர்ஸ்ட் துணியெல்லாம் வந்து எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் விளக்குல இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்துல வந்து ஊத்தி வச்சிருவேன். அதுக்கப்புறம் அரிசி படியில இருக்கிறது அரிசி, அதுக்கப்புறம் கோமாதா சிலைக்கு, ஆஹ் அன்னபூர்ணி தாயாருக்கு இதெல்லாம் பச்சை அரிசி எல்லாம் வச்சிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து தனியா ஒரு பாத்திரத்துல வந்து எடுத்து வச்சுட்டு நான் இட்லிக்கு வந்து ஊற வைப்பேன் இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். இல்லைன்னா ஒரு சிலர் வந்து தனியா எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு நாள் வந்து பொங்கல் வைப்பாங்க. நான் வந்து எப்பவுமே வந்து இந்த மாதிரி தனியா எடுத்து வச்சுட்டு இட்லிக்கு ஊற வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த அரிசி கூட தான் சேர்த்து வந்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த மஞ்சள் கலந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த கா காமாட்சி அம்மன் விளக்கு கூட போடுறதுக்கு வந்து அதை வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுருவேன். இந்த கண்ணாடி வந்து நான் பூஜை ரூம்ல வச்சிருக்கேன் இல்லையா, சுலோச்சனா சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. எங்க மாமியார் வந்து இந்த கண்ணாடி வந்து பாத்துட்டாங்க.
அதை யூஸ் பண்ணலாமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. தாராளமா யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எடுத்து பார்க்கறது தானே. அது அடிக்கடி தான் நம்ம எடுத்து எடுத்து நம்ம முகம் பார்க்கறதுக்காக யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு நாளைக்கு தற்செயலா எடுத்து பார்க்கறதுல தப்பு கிடையாது, யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பித்தளை கிணத்துல வந்து காமிச்சேன் இல்லையா, அது வந்து லட்சுமி குபேர பூஜைக்கான காயின் வந்து மூட்டை மாதிரி மஞ்சள் துணியில வந்து கட்டி வச்சிருக்கேன். அது பீரோக்குள்ளதான் வச்சிருந்தேன். சரியா பீரோக்குள்ள வைப்பேனா எங்க வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அது வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணியில வந்து கட்டி வச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஹோரையில நம்ம ஏதாவது ஒண்ணு நடக்கணும்னா அந்த ஹோரையில வந்து பதினோரு ரூபாய் அந்த மஞ்சள் துணியில வந்து கட்டி அவரை நினைச்சுக்கிட்டு வைக்கணும். அதனால வந்து அவரோட சிலைக்கு கீழே வந்து வச்சிருந்தேன், அதுதான் வந்து எடுத்துட்டேன். பூஜை ஜாமெல்லாம் எடுத்துட்டு போய் கழுவுறதுக்கு வச்சுட்டேன். கிச்சன் மேடையை கிளீன் பண்ணிட்டேன். அதுக்குள்ள வந்து இந்த துணியெல்லாம் வந்து காய போட்டா அதுக்குள்ள காஞ்சிருன்றதால அதை வந்து வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து துணி நம்ம கிளீன் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எச்சு பண்ணாத பாத்திரத்துல போட்டுட்டு நம்ம பூஜை துணியெல்லாம் கிளீன் பண்ணணும். அது கொஞ்சமா வந்து லிக்விட் மட்டும் ஊத்தி கிளீன் பண்ணியிருந்தேன். நான் வந்து தனித்தனியா துணி வச்சிருப்பேன். சாய்பாபாவுக்கு வந்து ஒரு ஒரு துணி வந்து மாத்துறேன்னா அடுத்ததா வந்து யூஸ் பண்றதுக்கு ஒரு ஜாக்கெட் பிட்டே வந்து கட் பண்ணி கட் பண்ணி துணி மாதிரி யூஸ் பண்றதுக்காக வச்சிருந்தேன். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு வந்து பச்சை கலர் துணி வந்து அதை மாதிரி கட் பண்ணி தான் போட்டு வச்சிருந்தேன். அதை காய வைக்கிற இல்லையா, குட்டி குட்டியா இருக்கா, காய வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா பறந்து போயிடுது, எங்கனாச்சும் பறந்து போயிடுது. அதே மாதிரி பறந்து போய் துணியே இல்லாம ஆகி போச்சு. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்ததா யூஸ் பண்றதுக்கு இல்லை, இப்ப துவைச்சு போடுறோம் பாத்தீங்களா, இது மட்டும்தான் இருக்கு. அதனால காய வச்சு ஆஹ் அதுக்குள்ள வந்து எடுத்துட்டு வந்துடணுன்றதுக்காக காய போட்டுட்டேன். இன்னைக்குமே வந்து காய வச்சு எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு சாய்பாபா துணி மட்டும் காணாம போயிடுச்சு, காத்துல வந்து பறந்துட்டு போயிடுச்சு போல. கிளிப்பு தான் போட்டேன், அந்த துணிக்கு வந்து கிளிப் இல்லை போலக்கு பறந்து போயிடுச்சு. துவைச்சு காய போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேடையை வந்து கிளீன் பண்ண வந்துட்டேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பச்சை தண்ணி தான் வந்து கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கற்பூ பச்சை கற்பூரம் ஜவ்வாது இதெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி பண்றதுனால இப்ப தண்ணி வச்சு மட்டும் தொடச்சிட்டேன். நான் இப்ப வந்து தொடச்சிட்டு அரிசி மாவு கோலம் போட்டு போயிட்டேன்னா அதுக்குள்ள வந்து நான் பூஜை ஜாமான் கிளீன் பண்ணிட்டு பொட்டு வச்சுட்டு வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா காஞ்சிரும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து பூஜை ரூம் மட்டும் தொடச்சிட்டு கோலம் மட்டும் போட்டுட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து கிச்சனு, ரூமு, ஹாலு இதெல்லாம் வந்து துடைக்க ஆரம்பிப்பேன். எப்பவுமே வந்து நான் வந்து துடைக்க போறேன்னா அதுல கொஞ்சமா உப்பு, ஒரு நாலு கல்லாச்சும் ஒரு ரெண்டு கல்லு நாலு கல்லு கல் உப்பு வந்து போட்டுக்கிட்டு கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் போட்டுப்பேன். அந்த கங்கா தீர்த்தம் அதுக்கப்புறம் கோமியம் இதெல்லாம் வந்து இருந்தா சேர்த்துப்பேன். இப்ப இல்லைன்றதால வெறும் மஞ்சத்தூள் உப்பு கல் மட்டும் போட்டிருக்கேன். வீடு துடைக்கிறதுக்கு வேற எந்த லிக்விடுமே சேர்க்க மாட்டேன், லைசாலு இந்த மாதிரி எதுவுமே. இது வந்து கிரைனைட்ன்றதுனால அது வந்து பொறி பொறியா ஆயிடும் பொங்கிடும்ன்றதுனால சொன்னாங்கன்றதுனால அதை எதையுமே துடைக்க மாட்டேன். மஞ்சத்தூள் உப்பு இது மட்டும்தான். அதை வந்து பூஜை ரூம் மட்டும் தொடச்சிட்டு உடனே வந்து மாக்கால வந்து போட்டுட்டேன். அப்பதான் வந்து கரெக்டா காயறது கரெக்டா இருக்குன்ட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையா போட தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வந்து மாக்கோலம் வந்து போட்டிருந்தேன். சரளா சிஸ்டர் வந்து ரொம்ப நாளா வந்து என்னோட கோலம் வந்து போட்டா உடனே பெருக்குனா வந்து கலைஞ்சு போகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன ரீசன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் நர நர இருந்தா அப்படிதான் வந்து அலைஞ்சு போகும். முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சு போட்டா ஓரளவுக்கு அலையாது. ரொம்ப அழுத்தி தேய்ச்சா அலைஞ்சிரும்.
ஓரளவுக்கு தொடப்பெல்லாம் போட்டு போயிருக்கிறப்ப அலையாம இருக்கும். நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, கலையவே கலையாது. ஓரளவுக்கு கலையாது. ரொம்ப வந்து அழுத்தி இருந்தாலும் நம்ம ஏதாவது ரொம்ப அழுத்தி தேய்ச்சாலும் கலைஞ்சிரும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாக்கோலம் தான், அரிசி மாவுக்கு வந்து கோலம் தான் போட்டிருந்தேன். அப்பெல்லாம் வந்து இருக்கிறத விட இப்போ மாக்கோலம் போட்டாதான் எனக்கு வந்து பூஜை ரூமே பாக்குறது நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து மாக்கோலம் நான் வந்து அரிசி மாவு வந்து கோலம் தான் போடுவேன். அது வந்து புடவை பட்டு பட்டு எனக்கு வந்து அலைஞ்சு போயிடும். அந்த வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அரிசி மாவு கோலம் தான் போடுவோம். அதுக்கப்புறம் இங்க வந்து தான் மாக்கோலம் வந்து இந்த கிரைனைட்ல எப்படி போட்டாலுமே என்னடா இது கோலம் போட்டாலே அலைஞ்சு அலைஞ்சு போகுதுன்னு சொல்லி எனக்கே கடுப்பாயிடும். போட்டுட்டு இப்படிதான் வருவேன், என்னோட சேரீ பட்டு அலைஞ்சு போயிடும். கொஞ்ச நேரம் கூட பூஜை கூட பண்ண முடியாது, அது கூட அலைஞ்சு போயிடுமா. அதுக்கப்புறம் தான் வந்து மாக்கோலத்துக்கு வந்து ஆரம்பிச்சேன். மாக்கோலம் வந்து போட ஆரம்பிச்சதுல இருந்து இன்ன வரைக்குமே வந்துட்டு மாக்கோலம் போட்டாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதால அதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கோலம் போட்டுட்டு கையோட பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணிட்டு நல்லா துணி வச்சு தொடச்சிட்டேன். ஃபேன் காத்துல கொஞ்ச நேரம் காயட்டும். அதுக்கப்புறம் வந்து போட்டு வைக்கலான்றதுக்காக வெயில்ல வந்து வைக்கலான்னு பார்த்தேன். வெயில்ல மேல போய் வைக்கணும், இங்க வந்து நிழலா தான் இருக்குன்ட்டு ஃபேன் காத்துலேயே காயட்டும்ன்றதுக்காக வச்சுட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை கையில காமிக்கிறேன் பாத்தீங்கன்னா, இது வந்து அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி ஏதோ ஒண்ணு எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. இது வந்து பாத்தீங்கன்னா என்னவோ சொல்லிதான் கொடுத்தாரு, எனக்கு மறந்தே போச்சு. ஆஹ் பாருன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. ஆனா கருப்பா இருந்தது. இது வாங்கி எடுத்துட்டு வந்து கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்குதான் பூஜை ஜாமான் கிளீன் பண்றப்ப கொஞ்சமா புளி போட்டு தேய்ச்சி பார்ப்போமே அப்படின்ற மாதிரி தேய்ச்சி பார்த்தேன். நல்லா பளிச்சுன்னு பித்தளை மாதிரி இருந்தது. எனக்கு இது வரைக்கும் அது கருப்பா இருந்த வரைக்கும் இது பித்தளை தானா ஏதோ ஒண்ணு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் விளக்குன பிறகுதான் தெரியுது நல்லா தான் இருந்தது. அதனால வந்து நல்லா காய வச்சுட்டேன். இவங்க வந்து பாருங்களா, நான் வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கேன்னா எப்படி பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. நான் வேலை ஒழுங்கா செய்யறேனா செய்யலைனா, நான் எங்க இருக்கனோ அங்கதான் இருப்பாங்க. ஆஹ் பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்ததா வந்து போட்டோக்கு தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஃபர்ஸ்ட் போட்டோல இருக்கிற மஞ்சள் குங்குமம்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு பேப்பர் வந்து போட்டுட்டு அதுல இருக்கிற மஞ்சள் குங்குமம்லாம் அதுல வந்து எடுத்து போட்டுருவேன். ஏன்னா நம்ம போட்டோல வச்ச மஞ்சள் குங்குமம்லாம் கால்லாம் படும் இல்லையா, அதனால வந்து ஒரு பேப்பர்ல வந்து எடுத்து வச்சுட்டு அதை வந்து நான் வந்து கால் படாத இடத்துல வந்து போட்டுருவேன். இப்ப நான் வச்சிருக்கிற போட்டோ எல்லாமே இந்த வீட்டுக்கு வந்து புதுசா ஒண்ணு ஒண்ணா நான் வந்து பார்த்து பார்த்து வாங்கினது. அந்த வீட்டுல இருந்து பழைய வீட்டுல இருந்து வச்சிருக்கிற போட்டோ எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அழகிற போட்டோ மட்டும்தான் நாங்க வச்சிருக்கேன். மீதி எல்லாமே வந்து புதுசா அந்த வீட்டுக்கு வந்து வாங்கினதுதான். அழகிற போட்டோ வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து ஆஹ் திருவனந்தபுரம் போயிருந்தாங்க. எங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து போயிருக்கிறப்ப எது வேணும்னு கேட்கறப்ப பசங்க வந்து எனக்கு அழகிற போட்டோ தான் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. திருவனந்தபுரம் போனா அதையும் வந்து போட்டோ மாதிரி வாங்கிட்டு வந்து மாட்டணும்னு நினைக்கிறேன். சீக்கிரமா வந்து போகணும். அந்த ஒரு போட்டோ மட்டும்தான் லேமினேஷன் பண்ண மாதிரி இருக்கு, மீதி எல்லாம் ஃப்ரேம் போட்ட மாதிரி தான் இருக்கு. பசங்க வாங்கினது எனக்கு தெரியாது, அம்மாவை கூப்பிட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதான் எது வேணும்னு கேக்குறப்ப அதான் வேணும்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கே தெரியாது வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு அங்க இருந்த போட்டோ எல்லாமே வந்து அந்த பித்தளை மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் துரி ஏறி போய் பழைய போட்டோ மாதிரி தான் இருந்தது. அதனால வந்து எந்த போட்டோவும் எடுக்கவே இல்லை. இந்த போட்டோ மட்டும் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை மட்டும் சரி பூஜை ரூம்ல வச்சுக்கலான்றதுக்காக அழகர் போட்டோ மட்டும் தான் வச்சிருக்கேன். இங்க சுத்து வட்டாரத்துல வந்து அழகிரிவர் கோவில் வந்து பாத்தீங்கன்னா திருவனந்தபுரத்துல மட்டும்தான் இருக்கு. அதனால வந்து அங்க போனாதான் வாங்க முடியும். அழகிரிவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். எல்லார் வீட்லயும் பசங்க வந்து எல்லாரும் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம் இல்லையா. காலையில காலையில பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்கன்னா கிளம்பிட்டு வந்து பூஜை ரூம்ல அவரை வந்து வணங்கிட்டு போறது ரொம்ப நல்லது.
ஆஹ் சரஸ்வதி தாயாருக்கே வந்து குருவா இருக்கிறது ஹயக்ரீவர் தான். அதனால கல்விக்கு வந்து ரொம்ப சிறப்பானவர் அவரு. எனக்கு வந்து இந்த திருவனந்தபுரம் கோயில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தே எங்க பெரியம்மா வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அடிக்கடி அங்க நடந்தே போயிடலாம். ஆஹ் நான் அங்க இருந்துன்றதுனால அடிக்கடி போயிடுவோம். மலைக்கு மேலெல்லாம் போயிட்டு அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்திருப்போம். அதே மாதிரி எங்க மாமியார் வீடும் பக்கத்துலன்றதுனால அந்த சைடு போனா கண்டிப்பா வந்து திருவனந்தபுரம் வந்து போயிட்டு வந்துருவோம். இப்போ வந்து இங்க வந்ததால பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி போக முடியல, எப்பயாச்சும் ஒரு வாட்டி வந்து போற மாதிரிதான் இருந்தது. இப்ப பசங்க படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியம் போய் ஏதாவது நம்ம பாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள உடனே சொல்ல வேண்டியது ஐயகரை போய் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஐயர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதனால திருவனந்தபுரம் தான் நிறைய பேர் வந்து வருவாங்க. இந்த போட்டோ வந்து பாத்தீங்கன்னா அழகர் கோயில் வந்து இப்ப போயிட்டு வந்தாரு இல்லையா, அப்ப வந்து வாங்கிட்டு வந்தாரு. அழகா இருக்காரு. மூலவர் தான் உள்ள இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோல இருக்கு. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து மகாலட்சுமி தாயாரோட காயின் இருக்கு. அது வந்து தங்க மாதிரியே உள்ள இருக்கு. அது வந்து பித்தளை தான் நினைக்கிறேன், ஆனா பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. அந்த காயினோடன்றதால அழகா இருக்கு அது பாக்குறதுக்கு. போட்டோவை எல்லாமே வந்து துணி வச்சு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு வந்து மஞ்சள்ல வந்து கொஞ்சமா வந்து ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து பொட்டு வைக்கிறேன். எனக்கு வந்து இந்த மஞ்சள் ஜவ்வாது இது அந்த பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்கு வீடு ஃபுல்லாவே வந்து ஒரு மங்களகரமான வாசனை இருக்கும். நல்ல ஒரு தெய்வீக மனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நம்ம கையை வந்து அன்னைக்கு ஃபுல்லாவே அப்படிதான் வாசனையா இருக்கும். நீங்களுமே இந்த மாதிரி சாமி போட்டோவா இருக்கட்டும், விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்கிறீங்கன்னா அந்த மஞ்சத்தூள்ல வந்து பன்னீர், கொஞ்சமா பச்சை கற்பூரம், ஜவ்வாது சேர்த்து வைங்களா, ரொம்ப நல்லா வாசனையா இருக்கும். பூஜை ரூமா இருக்கட்டும், நம்ம வீடே வந்து நல்லா கம கமன்னு வாசனையா இருக்கும். ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து சோம்பேறித்தனமாவே இருக்குதுக்கா, எனக்கு பூஜைக்கான வேலைகள் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா செய்யவே முடியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து நான் அவங்களா வந்து சொல்லிக்கிறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உடம்பு டயர்டா இருக்கு, நம்ம செஞ்சுதான் ஆகணும்னா கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். நம்ம வந்து நம்மளோட இதுதான் நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுதான் நம்மளோட சோம்பேறித்தனம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புன்னு நான் சொல்லுவேன். ஒரு சிலர் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து உடம்பு இப்படி இருக்கு, எனக்கு உடம்பு வந்து வேலையே செய்ய முடியல, எனக்கு ஏதோ வந்து இந்த சூனியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து இருக்கு, அதனாலதான் என்னால செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு சிலருக்குலாம் அது நம்பிக்கை இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து சுத்தமா அதுல நம்பிக்கையே கிடையாது. நம்ம வந்து சோம்பேறித்தனமா நம்ம படுத்துக்கிட்டு தூங்குறதுக்கு அதுக்கு வந்து நம்ம காரணமா அது வந்து எனக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டாங்க, உடம்பு எனக்கு அதனாலதான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றது ஆஹ் ரொம்ப ரொம்ப தப்பு. காலையில எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி ரூம்ல போய் சா சாமியை கும்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிங்க. சுறுசுறுப்பு கண்டிப்பா வரும். அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு நம்ம படுத்துக்கிட்டே என்னால முடியல முடியல முடியலன்னு சொல்றது வந்து நம்மளோட சோம்பேறித்தனம் நம்பிக்கிட்ட தான் இருக்கு. அது வந்து ரொம்ப முட்டாள்தனம்னு சொல்லுவேன். அது ஒரு சிலர் வந்து என்கிட்டயே கூட சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து உடம்பு இப்படி இருக்கு, எனக்கு உடம்பு அப்படி இருக்கு, இது வந்து எனக்கு யாரோ வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது சொல்றப்பலாம் அதை கேட்கறப்ப எனக்கே வந்து சிரிப்பு தான் வரும், ஊன்னு மட்டும் தலையாட்டிப்பேன். எனக்கு அந்த மாதிரி விஷயத்துல உண்மையிலேயே வந்து நம்பிக்கையே கிடையாது. வேணும்னா அந்த போறாம ஆஹ் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கண் திருஷ்டி போறாம, இதெல்லாம் வேணா நம்பிக்கை இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து நம்மளுக்கே வந்து அந்த நினைப்புலாம் வரும் இல்லையா. ஒரு சிலர் வந்து டக்குன்னு வந்து அவங்க வந்து கொஞ்சம் வசதியா இருந்தா பரவாயில்லையே இப்படி இருந்தாங்களே இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்புலாம் தோணும் இல்லையா. அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்குதுன்னா உண்மை சொல்லலாம். ஆனா வந்து இந்த சூனியம் வைப்பு இதெல்லாம் வந்து இதனாலதான் வந்து என்னால் எந்திரிக்க முடியல, இதனாலதான் என்னால வேலை செய்ய முடியல, இதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து மூட நம்பிக்கைன்னு தான் சொல்லுவேன். எங்க வீட்டுல அதே மாதிரி சொல்ல போனா இவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த ஜோசியர் சொல்றாங்க பாத்தீங்களா, அது கூட வந்து நம்பவே மாட்டாரு. இப்ப வீடு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா வீடு வேலை அப்படியே நிக்-, நின்னுதான் இருந்தது. நானும் கிட்டத்தட்ட நானும் வா வான்னு கூப்பிட்டு பார்த்துட்டேன். வந்து எதால வீடு வந்து இவ்வளோ நாள் வந்து நிக்கிது, போய் ஒரு ஜாதகம் வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு பார்த்தேன். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நம்ம கையில வந்து காசு இருந்தா ஆறு மாசத்துல வீடு, நம்ம கிட்ட காசு இல்ல அதனாலதான் வீடு நிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி விஷயத்துல எனக்கு வந்து நம்பிக்கையே இல்ல. லாஸ்ட் வரைக்கும் கூப்பிட்டு பார்த்தேன், ஜாதகம் பாக்குறதுக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் சரி உள்ள மட்டும் வீட்டு வேலை வந்து செஞ்சுட்டு அஹ் பூசிட்டு அதுக்கப்புறம் போயிடலாம் குடி போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பிச்சோம். அந்த மகளிர் குழுலாம் வந்து காசு கொடுப்பாங்க இல்லையா, லோனு, அந்த மாதிரி எடுத்துதான் வந்து ஆரம்பிச்சோம். உள்ள மட்டும் பூசுறதா தான் ஐடியா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடகடன்னு ஓரளவுக்கு முக்கால்வாசி வேலை வந்து முடிஞ்சிச்சு. இன்னும் கால்வாசி வேலை தான் இருக்கு. இந்த அளவுக்கு வந்து முடிஞ்சுது. அந்த மாதிரி எது எப்ப நடக்குமோ அது கண்டிப்பா வந்து அந்த டைமுக்கு வந்து நடக்கும். ஏன்னா நாங்க அந்த டைம்ல வந்து காசு எதுவுமே வீட்டு வேலைக்குன்னு காசு எதுவுமே கையில வச்சு இல்ல. அந்த லோனு, இந்த சங்கத்து காசு இந்த மாதிரி தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். இந்த அளவுக்கு வந்து முடிஞ்சுது. அதனால எல்லாமே வந்து நேர காலம் தான் முடிவு பண்ணும். நம்ம வந்து இதனாலதான் இது நடக்கல, நம்ம நினைச்சது வந்து நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பா அது நடக்கணும்னா ஒரு நாள் வந்து கண்டிப்பா நடந்தே தீரும். எது நடக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பா வந்து கடவுளை மட்டும் நம்புங்க. அவங்க மட்டும்தான் வந்து மாற மாட்டாங்க. மனுஷன் கூட பாத்தீங்கன்னா மாறிடுவாங்க. ஒரு நிமிஷத்துக்கு இப்படி இருப்பாங்க, ஒரு நிமிஷத்துக்கு அப்படி இருப்பாங்க. கண்டிப்பா வந்து கடவுள் மட்டும் தான் மாற மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் கடவுள் கிட்ட மட்டும் சொல்லுங்க. பூஜை ரூம் எல்லாமே கிளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ள மணி டைம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சரை ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு மேல துளசி எல்லாம் பறிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு துளசி மாலைக்கு நாளைக்கு வந்து துளசி மாலை கட்டுறதுக்காக பறிச்சு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். இன்னைக்கு அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, பால் கூட வச்சு இல்ல, தண்ணியால மட்டும் அபிஷேகம் பண்ணிடலான்றதுக்காக தண்ணி அபிஷேகம் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அபிஷேகம் வந்து பண்ணி ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேல ஆச்சு சாய்பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்றப்பலாம். பூஜை ரூம்ல அவரை பாக்குறப்பலாம் என்னடா இது அபிஷேகம் பண்ணவே இல்லையே பாபாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு இவ்வளவு வேலைகள் செஞ்சும் பரவாயில்ல, இது மாதிரி ஒரு ஒரு நாளா வந்து தள்ளி போதே ஒரு ஒரு வாரமா அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணிடலான்ட்டு சிம்பிளா தான் அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அடுத்த வாரம் வந்து கண்டிப்பா வந்து பால், சந்தனம், பன்னீர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணணும். நான் எந்த வேலை செஞ்சாலுமே வந்து அங்க வந்து என் மடியில வந்து படுக்கிறது, என் கூடவே வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கிறது. இந்த இவங்க பண்ற சேட்டையை பாருங்க, என் மடியில வந்து உட்காந்து இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இப்பதான் வந்து தூக்கி வெளியே விட்டேன். அதனால வந்து வெளியே போயிட்டாங்க. இவங்க பண்ற சேட்டையில எனக்கு டைம் போறதே தெரியல. அந்த அந்த மாதிரிதான் போகுது ஒரு ஒரு நாளும். அவ்வளவு சேட்டைகள் வந்து பண்றாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில டைம்ல வந்து உள்ளே வந்து உச்சா போறதும் ஆய் போறதும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் சின்ன சின்ன சேட்டைகளால அதெல்லாம் வந்து மறந்தே போகுது. இப்ப வந்து பாருங்களா, நான் வந்து பூஜை ரூம்ல அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன். சுத்திலும் மூணு பேரும் வந்து அழகா ஒரு ஒரு சைட்ல வந்து படுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க அம்மா வந்து பால் குடுக்கறதே வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதனால வந்து நான் பால் ஊத்துறேன் இல்லையா, இப்ப வந்து நான் தான் அவங்களுக்கு அம்மா மாதிரி தெரியற போல இருக்கு. அதனால நான் எங்க இருக்கணும் அங்கதான் இருப்பாங்க.
ஆனந்த உறக்கம் எப்படி உறங்குறாங்க பாருங்க. இப்போ வந்து நான் பூஜை ரூம்ல வேலை செய்யறதுனால பூஜை ரூம்லயே மூணு பேர் வந்து படுத்துட்டாங்க. அடுத்ததான் வந்து நான் வெளியில போனேன்னா குடு குடு குடுன்னு என் பின்னாடியே வந்து மூணு பேருமே வெளியே வந்துடுவாங்க. இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்து புதுசா வந்து வச்சுட்டேன். ஏற்கனவே பழசை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து இந்த விளக்கு வெள்ளி விளக்குலாம் துடைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். தனியா ஒரு டப்பால வந்து போட்டு வச்சுப்பேன். இப்போ வந்து புதுசா வந்து விபூதி குங்குமம்லாம் போட்டு வச்சிருவேன். நைவேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வேலை வந்து நிறைய இருந்ததே, சரி பிஸ்கெட் வச்சு படைச்சிடலான்னு பார்த்தேன். பிஸ்கெட் எதுவுமே இல்லை, இது எல்லாமே எச்சு பண்ண மாதிரி தான் இருந்தது. அதனால கொஞ்சமா வந்து காராமணி பயிர் மட்டும் வந்து வேக போட்டு வச்சிருந்தேன். அதை வேக அதை போட்டு போட்டுட்டு வந்து தான் அந்த அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்குள்ள நல்லா வெந்துருச்சு. அதை வந்து தாளிச்சு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். நான் எப்பவுமே பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணா அன்னைக்கு கண்டிப்பா எல்லா விளக்குமே ஏத்திடுவேன். இன்னைக்கு வந்து ஒரே ஒரு வெள்ளி விளக்கு, ஆஹ் குபேர விளக்கு மட்டும்தான் ஏத்திருக்கேன். எண்ணெய் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஒரு ஒன்பது மணிக்கு மேலதான் வாங்கிட்டு வருவாராம். அதனால சரி டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிடலான்றதுக்காக ரெண்டு விளக்கு மட்டும் தான் ஏத்திருந்தேன். இல்லைன்னா எல்லா விளக்கும் வந்து ஏத்திடுவேன். எப்பவுமே பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து விளக்கு ஏத்திருங்க. ஏன்னா நம்ம பொட்டுலாம் வச்சிருவோம் எல்லாம் பண்ணிட்டு, ஆனா விளக்கு மட்டும் ஏத்த மாட்டோம். இப்போ ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், நம்ம போய் சாப்பிட போய் எல்லாம் ரெடி ஆகி உக்காந்துட்டோம், ஆனா சாப்பாடு மட்டும் போடல இல்லையா, அந்த மாதிரிதான். அதனால என்னைக்குமே பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து விளக்கு ஏத்திருங்க. நான் எப்பவுமே வந்து ஒரு விளக்காச்சும் கண்டிப்பா வந்து ஏத்திருவேன். ஏன்னா வியாழக்கிழமைன்றது சாய்பாபாவுக்கு உகந்த நாள், அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரருக்கு வந்து உகந்த நாள் இல்லையா, அன்னைக்கு வந்து குபேரருக்காச்சும் ஒரு விளக்காச்சும் கண்டிப்பா ஏத்திருவேன். அதனால எப்பவுமே வியாழக்கிழமை கண்டிப்பா வந்து விளக்கு ஏத்தாம இருக்க மாட்டேன், பூஜை பண்ணிடுவேன். பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டேன். எப்பவுமே வந்து எந்த வேலை செஞ்சாலுமே அது வந்து சலிப்பு இல்லாம செய்யுங்க. சலிப்பு இல்லாம செஞ்சாதான் அதோட நம்ம அதோட கஷ்டம் வந்து நம்மளுக்கு தெரியாது. இவ்வளவு வேலைகள் செய்யணுமே, இவ்வளோ இது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்போட செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கஷ்டமா தான் தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. குபேரர் சாங் வந்து டிவில வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் துளசி வந்து பறிச்சுட்டு வந்தேன் இல்லையா, அதை வந்து கட்டலான்னு உட்காந்தேன். நைவேத்தியமா வந்து காராமணி பயிர் வந்து சாப்பிடலான்னு வந்து கொஞ்சமா தான் போட்டிருந்தேன். அது வந்து பசங்களுக்கு வந்து பத்தவே இல்லை. வெங்காயம் வந்து அதுல அரிஞ்சு போட்டு சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. நானுமே வந்து துளசியை வந்து கட்டிட்டு பூவெல்லாம் வந்து நாளைக்கு கொஞ்சம் குபேர பூஜைக்கு வந்து வேணுன்றதுக்காக கொஞ்சம் பூவெல்லாம் வந்து கட்டி வச்சிருந்தேன். கனகாம்பரம் பூ வந்து இங்க இருந்து வந்தது, அதை வந்து கட்டி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் ரோஸ் கொஞ்சமா வந்து வாங்கி வச்சிருந்தேன். பன்னீர் ரோஸ், எனக்கு எந்த பூ இருந்தாலும் இந்த பன்னீர் ரோஸ் இருந்தால் தான் அந்த வீடே வந்து நல்லா வாசனமா இருக்குன்றது பன்னீர் ரோஸுமே வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டா அழகா இருந்தது. ஆனா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமா தான் இருந்தது. சரி பாக்கிறதுக்கு நல்லா இருக்கே அப்படின்றதுக்காக இந்த ரோஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். புதுசா இருந்தது இந்த ரோஸ். அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து தோசைக்கு கொஞ்சமா சட்னி அரைச்சிட்டு கிச்சனை வந்து கிளீன் பண்ணிட்டு போய் படுக்க வேண்டிய வேலை தான். இன்னைக்கு வியாழக்கிழமை ரொம்ப பிஸியா எனக்கு இப்படிதான் போச்சு. இதோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.